லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 29-30 இறைவசனங்கள். நான் நீங்கள் கூறியபடி செய்ய முடியும் என்று நம்புகிறீர்களா என்று கேட்டார். அவர்கள் ஆம் ஆண்டவரே என்றார்கள். அவர் அவர்கள் கண்களை தொட்டார். நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு ஆகட்டும் என்றார். அவர் கண்கள் திறந்தன என்று வாசிக்கிறோம். அவர்கள் கண்கள் திறந்தன என்று வாசிக்கிறோம். பார்வையற்றோர் பார்வை பெறுகிறார்கள். ஆரோக்கிய தாயின் அன்பு பக்தர்களே, கண்கள் நமது உடலின் பொக்கிஷம் என்று நாம் எல்லோருக்கும் நல்லா தெரியும். கடவுள் மனிதனுக்கு கொடையாக கொடுத்திருக்கும் ஐம்புலன்களில் மிகவும் மென்மையானது, மிகவும் மேன்மையானது, மிகவும் முக்கியமானது, அத்தியாவசியமானது கண்கள் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அந்த கண்களிலே கோளாறு என்றால், அந்த கண்களிலே குறைபாடு என்றால், பார்வையிலே நமக்கு தெளிவு இல்லை என்று சொன்னால் நாம் படும் கஷ்டங்கள் ஏராளம் தாராளம். நம்மால் ஒருத்தர் கண் பார்வை ரொம்ப மங்கிக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்கலாம்னு ஆஸ்பத்திரியில் போய் டாக்டருக்கு முன்னாடி உக்காந்தார். டாக்டரை பார்த்து சொன்னார், சார் வர வர கண் ரொம்ப மங்கி போயிட்டுருக்கு, சரியாக தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் செக் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு எதிர்த்தாப்புல இருந்தவர் சொன்னாராம், இதெல்லாம் செக் பண்ண வேண்டியதில்லை, உங்களுக்கு உண்மையிலே கண் சரியாக தெரியலை அப்படின்னு உறுதியாக சொன்னாராம். இதை கேட்டோன்னா நம்மளுக்கு ஆச்சரியம். அது எப்படி என் கண்ணை செக் பண்ணாமல் எனக்கு கண் சரியாக தெரியாது அப்படின்னு நீங்கள் சரியாக சொல்கிறீங்க அப்படின்னப்ப எதிர்த்தாப்புல இருந்தவர் சொன்னாராம், ஏன்னா நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு பொதுவாக பேங்க்குக்கு வந்திருக்கீங்க, டாக்டர்கிட்ட பேசுகிறதுக்கு பொதுவாக பேங்க் மேனேஜர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னாராம். இவர் பேங்க்கு, அவர் மேனேஜர். நம்மால் போக வேண்டியது ஆஸ்பத்திரி, பார்க்க வேண்டியது டாக்டர். பிரச்சனை ப்ராப்ளம் இருக்குதுங்கிறத பார்க்குறோம். கண் பார்வையில் தெளிவின்மை என்பதை பார்க்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், கஷ்டப்படுறோம், அதை சரி செய்வதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். ரெண்டு பேரை பார்க்குறோம், வாழ்க்கையில் அல்லாடி போயிருக்கிறாங்க. இந்த நற்செய்தி மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்க கேட்ட இந்த பகுதி ஒரு ரெவலேஷன், ஒரு வெளிப்பாடு. என்ன வெளிப்பாடு? நாம் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம் அப்படின்னுட்டு. நிறைய கண் பார்வையற்றோரின் உதாரணங்கள், உவமைகள் நமக்கு கொடுக்கப்படுகின்றன அப்படிங்கிறத பார்க்குறோம். பர்த்தமேயு இவரை பற்றி மார்க்கு நற்செய்தியில் வாசிக்கிறோம். அவர் இரண்டு கண்களையும் பிறவியிலே இழந்த ஒரு கண் பார்வையற்றவர். அவர் வாழ்க்கையில் என்ன தெரியுமா நடந்துச்சு? அவர் தெருவோரத்தில் அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற. அதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். கண் பார்வை இல்லைன்னா நம்ம அந்த நிலைமைக்கு தான் தள்ளப்படுறோம். அவ்வளோ கஷ்டம், அவ்வளவு துன்பம், அவ்வளவு வேதனை, அவ்வளவு சொல்லி வெளியே விட முடியாத நம்முடைய அனுபவம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு மிக மிக துன்பமான வேளையில் வசிப்பவர்கள் தான் கண் பார்வையற்றவர்கள். அவங்கள பார்க்கும் பொழுது நாம் மனது இறங்குகிறோம். அதைத்தான் இன்றைய அவர்களுடைய வார்த்தைகளிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர்கள் சொன்னார்கள், இயேசுவே தாவீதின் மகனே, ஆண்டவரே தாவீதின் மகனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இது ஒரு அருமையான ஜெபங்க. அன்புக்குரிய அன்னையின் பக்தர்களே, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம், உங்கள் வாழ்க்கையிலே நஷ்டம், துன்பம், துயரம், கவலை, கண்ணீர் ஏற்படும் பொழுது இந்த மனவல்ல ஜெபத்தை நீங்கள் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரொம்ப சிம்பிள். ஆண்டவரே தாவீதின் மகனே, என் மீது இரக்கம் வையும். எங்கெங்கே இருக்கிற எல்லாரும் வலது கரத்தை உயர்த்துவோம். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி நான் சொல்றதை சொல்லுங்க. ஆண்டவரே இயேசுவே என் மீது இரக்கம் வையும்.
என் மீது இரக்கம் வையும்.
ஆண்டவரே இயேசுவே என் மீது இரக்கம் வையும்.
ஆண்டவரே இயேசுவே என் மீது இரக்கம் வையும்.
ஆண்டவரே இயேசுவே என் மீது இரக்கம் வையும்.
ஆண்டவரே இயேசுவே
என் மீது இரக்கம் வையும்.
நீங்க இதை சொல்லி பாருங்க, தனிமையா சொல்லி பாருங்க, வாய் விட்டு சொல்லி பாருங்க, மனசுக்குள்ள ஜெபித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும். கண்டிப்பாக உங்கள் உள்ளத்திற்கும் உடலிற்கும் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் ஆறுதலும் தேறுதலும் பெறுவீர்கள். ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப எஃபெக்டிவ். ஆண்டவரே இயேசுவே என் மீது இரக்கம். என்ன வார்த்தைகளுங்க! அவ்வளவு ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலும், அவ்வளவு துன்பத்திலும் கவலையிலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும், உலகத்தை பார்க்க முடியலையே, அனுபவிக்க முடியலையே அப்படின்ட்டு நமக்கு இந்த துன்பம் தெரிகிறதில்ல. ஒரு இளைஞன் ஒரு பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸு வந்து நின்ன உடனே ஏறினான். ஏறி கொஞ்சம் தூரம் பஸ்ஸு போன உடனே அந்த பஸ்ஸில் இருக்க ஜன்னல் வழியாக வெளியே பார்க்குறான். ஒரு அழகான பெரிய ஆலமரம். அதை பார்த்த உடனே அவன் கண்கள் விரிந்தன. ஆச்சரியத்தால் அவன் என்ன சொல்கிறோம்னு தெரியாமல் சத்தமாகவே எல்லாருக்கும் நடுவில் பஸ்ஸில் இருக்கவங்களாம் கேட்குற மாதிரி சொன்னானா, எவ்வளவு அழகான ஆலமரம், எவ்வளவு பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது, இதை பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னானா. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன இதை பார்த்து நம்ம வழக்கமாக பார்க்குறது தானே, இவ்வளவு பெருசாக சொல்கிறானேன்ட்டு.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே அதே பஸ்ஸில் இருந்து பார்க்குறான், சைடில் வந்து ஹைரைஸ் பில்டிங்ஸ், உயரமான கட்டிடங்கள் இருக்குங்கிற பார்க்குறான். அதை பார்த்தோன்னே மறுபடி வாய் விட்டு சொன்னானா, பக்கத்தில் இருக்கவங்க கேட்டால் பரவாயில்லன்ட்டு. என்ன சொன்னான்? எவ்வளோ அழகான கட்டிடங்கள், எவ்வளோ உயரம், எவ்வளவு வனப்புடன் இருக்கிறது அப்படின்னு ஆச்சரியத்தோடு சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கவங்க அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே, தம்பி நீ என்ன ஊருக்கு புதுசாக, இதையெல்லாம் பார்த்ததே இல்லையா, எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியப்படுற அதிசயப்படுற, நீ வந்து இப்படியெல்லாம் சொல்கிறியே அப்படின்னு கேலி பண்ணாங்களாம். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. அப்போ அவன் சொன்னானா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் ஒரு பிறவியிலேயே குருடனாக இத்தனை ஆண்டுகள் இத்தனை நாட்கள் இருந்தேன். இப்போ தான் அண்மையில் எனக்கு கண்ணில் ஆப்ரேஷன் செய்யப்பட்டு நான் மீண்டும் புதிதாக கண் பார்வை பெற்றிருக்கிறேன். அது பெற்றுவிட்டு இப்பொழுதுதான் வந்து ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்து முதல் முறையாக உலகத்தை பார்க்கிறேன். இந்த உலகம் எனக்கு மிக அழகானதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னானா. இந்த உலகம் ஆண்டவரால் அழகானதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் எல்லோரும் அறிகிறோம். இந்த உலகத்தில் முதலாவதாக ஆண்டவர் உருவாக்கியது ஒளி. ஒளி உருவாகட்டும் என்று சொன்னார். தொடக்க நூல் முதல் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒளியை நாம் பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் அதை விட துன்பம் வேறு ஒன்றும் இல்லை என்பதை பார்க்கிறோம். அந்த இளைஞனை போன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் சரியான பார்வை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே, நிச்சயமாக இன்றைய நற்செய்தியில ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது. பார்வையற்றவர்களுக்கு பார்வையை கொடுத்த பொழுது அவர் புறப்பார்வையை மட்டுமல்ல அகப்பார்வையும் கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அகப்பார்வை என்பது நம் உள்ளத்திற்குள் இருக்கும் உள்ளத்தின் பார்வை. நம்ம எல்லாரும் புறப்பார்வையில் ப்ராப்ளத்தோடு இருக்கலாம், கஷ்டத்தோடு இருக்கலாம், நம்ம புறப்பார்வையில் துன்பப்படலாம், அது பரவாயில்ல, ஏற்றுக்கலாம், சரி பண்ணிடலாம். ஆனால் அகப்பார்வை, நமது உள்ளத்திற்குள் நாம் பார்க்க வேண்டிய உள்ளார்ந்த பார்வையை நாம் சரியில்லாத பொழுது, அதை நாம் சரியாக பார்க்காத பொழுது அது பாவமாகிறது, பரிணமிக்கிறது என்பதை பார்க்கிறோம் அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே. ஆகவே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று இந்த இரண்டு குருடர்களை அவர் தன் கரங்களால் அவர் கண்களை தொட்டார் என்று வாசிக்கிறோம். எல்லா புதுமையிலையும் இது நடப்பதில்லை. அவர் ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், என் மகள் குணமடைவான் அப்படின்னு சொன்ன நூற்றுருவ தலைவன் இருக்கிறான். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவர் ஆடையை தொட்டால் போதும், நான் குணம் பெறுவேன் என்று சொன்ன அந்த பெண் இருக்கிறாள். இவங்களுக்கு நடுவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பார்வையற்றோரை தொடுகிறார் என்பதை பார்க்கிறோம். அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளை, தொடுவது என்பது ஒரு அனுபவம்.
Touching is an experience. கடவுள் உங்களை தொடுகிறார் என்பதை நீங்கள் உணரும் பொழுது நீங்கள் அதை அனுபவமாக பெற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த 6 மணி திருப்பலிக்கு வந்திருக்கும் நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள். காரணம், இது அன்னையின் தொடுதலின் இடம். அன்னை ஆரோக்கியத்தாய் உங்களையும் உங்கள் உள்ளங்களையும் அவர் தொடுகிறார் என்பதை பார்க்கிறோம். இந்த அனுபவத்துக்காண்டி தான் நீங்கள் அதிகாலையில் எழுந்து கூடியிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன் இந்த அனுபவம் நமக்கு வேண்டும்? அன்னை உங்களை தொடுகிறார், உங்கள் உள்ளங்களை தொடுகிறார், உங்கள் இல்லங்களை தொடுகிறார். நீங்கள் என்னென்ன தேவைகளுக்காக, கவலைகளுக்காக, என்னென்ன கஷ்டங்களுக்காக அவளுடைய திருமுகத்தை பார்க்க தேடி ஓடி வந்திருக்கிறீர்களோ அவற்றையெல்லாம் உங்களுக்கு செய்வதற்காக அவர் உங்களை தொடுகிறார் எங்களை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பார்வையற்றோரின் கண்களை தொட்டார், அவர்கள் கண்கள் திறந்தன. இதுதான் புதுமை, இதுதான் அதிசயம், இதுதான் அற்புதம். ஆண்டவர் நம்மை தொடும் பொழுது அதிசயங்களும் அற்புதங்களும் நம்மை அடைகின்றன என்பதை பார்க்கிறோம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் நம் அருகில் வாழ்கிறார் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட வல்லமை மிக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தொட வேண்டும். நமது புறப்பார்வையை விட அகப்பார்வையை தொட்டு அவர் குணப்படுத்த வேண்டும். இந்த அகப்பார்வையில் எங்கே ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தாக்க, நான் எனது அப்படின்னு என்னையை மட்டுமே நினைக்கும் பொழுது, ஈகோ, நான் எனது என்ற மனப்பான்மையில் வாழும் பொழுது இந்த அக ப்ராப்ளம், அக பார்வை பிரச்சனை நமக்கு இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதை விட்டு ஆண்டவருடைய பார்வையால் நாம் பார்க்க கற்றுக்கொள்ளும் பொழுது உண்மையிலேயே ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ்ந்து சாட்சியம் பகர்பவர்களாக இருக்கிறோம். எனவே அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே, இந்த பிறவி குருடர்களை போன்று நாமும் ஆண்டவரை நோக்கி நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே இயேசுவே என் மீது இரக்கமாயிரும் என்று சொல்லி ஜெபிப்போம். உங்கள் மீது நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன், உங்கள் விருப்பப்படியே உங்களுக்கு ஆகட்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தொடுகிறார். நம் வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அன்னை ஆரோக்கிய தாயின் வழியாக ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆமென்.